கர்த்தருடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் ஆரோக்கிய வார்த்தை ஒன்றை நாம் கேட்போம். லூக்கா 13வது அதிகாரம் 12ஆம் வசனம் இப்படி சொல்லுகிறது. இயேசு அவளை கண்டு தம்மிடத்தில் அழைத்து, ஸ்திரீயே, உன் பலவீனத்தினின்று விடுதலையாக்கப்பட்டாய் என்று சொன்னார். உன் பலவீனத்தினின்று விடுதலையாக்கப்பட்டாய். ஆண்டவர் இந்த நாளிலே நமக்கு கொடுக்கிற ஒரு வார்த்தை, உன்னுடைய பலவீனத்தில இருந்து நீ விடுதலையாக்கப்பட்டாய். நீ எவைகளிலெல்லாம் பலகீனமாய் இருக்கிறாய் என்பது உமக்கு தெரியும். சரீரங்களிலே வரக்கூடிய பலகீனங்கள், உலக அடிமைத்தனத்திலே சிக்குகின்ற பலகீனங்கள், உங்களை எவைகளிலே நீங்கள் அதிகமாக நேரத்தை செலவழிக்கின்றீர்களோ அவைகளால் நீங்கள் அடிமைப்படுத்தப்பட்டிருக்கிறீர்கள். அப்படிப்பட்ட காரியங்களில் இருந்து கூட ஆண்டவர் நம்மை விடுவிக்கிறவராய் இருக்கிறார். இந்த சம்பவம் என்ன சொல்லுதுன்னா, வேதவசனம் 18 வருடமாய் பலவீனப்படுத்தும் ஆவியை கொண்ட ஒரு பெண். பலகீனம் என்பது இயல்பாக வரக்கூடிய ஒன்று அல்ல, அது ஒரு அசுத்தமான ஆவியினுடைய கிரியை என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளணும். எனக்கு ஒரே பலகீனமா இருக்கு பிரதர், ஒரே சோர்வா இருக்கு பிரதர், ஒரே அசதியா இருக்கு பிரதர் அப்படின்னே நீங்க சொல்லிட்டு இருக்க கூடாது. இந்த பலகீனங்கள் வரும் பொழுதெல்லாம் என்னை பலகீனப்படுத்தக்கூடிய ஆவி அடிமைப்படுத்துகிறது என்பதை நீங்கள் புரிந்து கொண்டு, ஆண்டவரே, நீ பலகீனத்தினின்று விடுதலையாக்கப்பட்டாய் என்று சொல்லியிருக்கிறீரே, அந்த வார்த்தையின்படி உம்முடைய வார்த்தையின் மூலமாய் வரக்கூடிய விடுதலையை நாங்கள் அனுபவிக்க நீர் எங்களுக்கு கிருபை தாரும் என்று நாம் கேட்க வேண்டியது அவசியமான ஒன்று. இந்த பெண் தன்னுடைய பலகீனங்களை காரணம் காட்டாமல் ஜெபாலயத்திற்கு நேராய் வந்தாள், சோர்ந்து போகாமல் வந்தாள். ஒரு நாளிலே எதிர்பார்க்காத வண்ணம் ஆண்டவர் ஆச்சரியமாய் அவளை விடுதலையாக்கினார். நீங்கள் உங்கள் பலகீனத்திலே தொடர்ந்து இருக்க போறதில்லை. ஒரு நாள் வரும், மகிமையான ஒரு பலத்தினால் உங்களை இடைக்கட்டி கொள்ளக்கூடிய ஆண்டவர் உங்களுக்கு உண்டு. கண்களை மூடுவோமா? நல்ல ஆண்டவரே, பலகீனத்திலிருந்து எங்களை விடுதலையாக்க சித்தமுள்ளவரே, இந்த அருமையான நாளிலும் உடைய வார்த்தையின்படி நாங்கள் பலகீனங்களிலிருந்து விடுதலையாக்கப்பட எங்களுக்கு கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.